மதீனா முனோவராவுக்கு போனதோட என்ன செஞ்சா தெரியும் வாழ்றது யூதர்கள் எப்பயும்தான் நாங்க சிறுபான்மையாக இந்த நாட்டில் வாழ்றதால மற்ற சமூகத்தோட ஒப்பந்தம் செய்துதான் வாழும் என்ன ஒப்பந்தம் நாங்கள் உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டோம் நீங்களும் எங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது இந்த ஒப்பந்தம் நாங்களும் காரை தெய்வம் உதாரணமா நாங்களும் பௌத்தர்களும் நாங்களும் தமிழர்களும் ஒராளுக்கு எந்த அநியாயத்தையும் நினைக்கக்கூடாது முஸ்லிம் என்றா காபிருக்கு அநியாயம் நினைக்கணும் என்று எந்த குர்வான்லையும் எந்த ஹதீஸ்லையும் நபி நமிசல்லல்லாஹோ அலையோ செல்லம் மதீனாவுக்கு வந்ததோட அங்க இருந்த பனு கைனு கா பனு நபீர் பனு கொலைவா இந்த மூன்று கபீலாவோடையும் ஒப்பந்தம் செஞ்சாரு என்ன ஒப்பந்தம் நாங்க இன்ஷா அல்லாஹ் ஒத்துமையா வாழ்வோம் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் எந்த அநியாயமும் செய்யறதில்ல இப்ப பதிரித்தம் நடக்கு பதிரித்தத்தில் அல்லாஹ் யாருக்கு வெற்றியை கொடுத்தார் முஸ்லீம்களை இந்த மூன்று கபீலாலையும் இந்த பனு நதீர் என்ற கபீலா தான் நல்ல இன்டெலிஜென்ட் யகுதிகளே ஆக புத்தி சாதுரியமிக்கவர்கள் இவங்க உடனே ஒப்பந்தத்தை கூட்டினாங்க என்ன முஸ்லீம்கள் பதிலில் வந்துட்டாங்களே உங்களோட தான் நாங்கள் அப்படின்னு மதுருக்கு பிறகு உகாதித்தம் நடக்கும் அவங்களுக்கு தெரியும் ஓஹாதித்தில முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் சோதனையை கொடுத்தார் உடனே இந்த யூதர்கள் அப்படியே மாறினாங்க குறைஷிகள் பக்கம் குறைஷிகளோட போய் ஒப்பந்தத்தை செஞ்சாங்க நாங்களும் நீங்களும் தான் ஒப்பந்தம் முஸ்லீம்களோட எங்களுக்கு எந்த ஒப்பந்தமும் இல்லை இது பெரிய ஒரு பாடம் என்ன தெரியுமா என்ன பாடம் எப்பொழுதும் யூதர்கள் மிகைக்க தான் இருப்பார் யூதர்கள் எப்பொழுதும் பலஸ்தீனுடைய விவகாரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த யூதர்கள் அமெரிக்காவோடு சேருவதா பிரிட்டனோடு சேருவதா அவங்க அந்த நேரம் பிரிட்டன் இங்கிலாந்து உயர்ந்த இடத்துல இருந்தது ஆனால் சேர்ந்தார்கள் அமெரிக்காவோடுதான் எப்பொழுதும் யூதர்கள் சேருவாங்க யாரோடண்டா யார் மிகைப்பார்களோ அவர்களை கூட்டாளி ஆகி கொள்வாங்க இது அவர்களுடைய காலத்தில் வந்த திட்டம் இது நம்சல்லோ அலைவசல்லமுக்கு விளங்கிற்று இப்ப குறைஷியரோட ஒப்பந்தம் செஞ்சுட்டு வந்தா இனி மதீனா உள்ள முஸ்லீம்களை விட மாட்டாங்க இந்த காலகட்டத்தில் தவறுதலாக ஒரு சஹாபி கொலை செஞ்சிட்டார் ஒரு சஹாபி தெரியாம ரெண்டு பேரை கொலை செஞ்சிட்டார் இப்ப தவறுதலாக கொலை செஞ்சா அதுக்கு தியத் கொடுக்கும் தியத்தண்டா என்ன கிட்டத்தட்ட நூறு ஒட்டகம் கொடுக்கும் அவர் நபிசல்லாஹோ அலை வசல்லாம் அதாவது பனு ஆமீருடைய பனு ஆமீருடைய ரெண்டு பேர் தான் கொல்லப்பட்டது நபி அவங்க பத்து சஹாபாக்களோட இந்த பனு நதீருடைய கிராமத்துக்கு போகிறார்கள் பருண் நதிர் இருக்குது மதினானது ரெண்டு மைல் தான் நீ உம்ராக்கு போற நீங்க பருண் நதிர் எங்கே இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு வரலாம் அந்த கோட்டையெல்லாம் அப்படியே இருக்கு நான் பல தடவை போயிருக்கிறேன் ஒரு தடவை தான் கோட்டையில் ஏறி பார்த்துருக்கிறேன் இன்னும் அந்த கோட்டைகள் அப்படியே இருக்கு அந்த ரோட்டால்தான் போவாங்க மக்களுக்கு தெரியாது நபி அவங்க பத்து சஹாபாக்களோட அபு பக்ரது எல்லாம் அலிரோதி அல்லாஹுவான் எல்லாரும் போராது இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் ஏனண்டா ஒரு முஸ்லீம் தவறுதலா ரெண்டு பேரை கொலை செஞ்சிட்டார் தியத்து கொடுக்கணும் நாங்களும் நீங்களும் கூட்டாளிமார் உதவி செய் இப்ப நபிசல்லாஹு அலையுசல்லம் வாரது தெரிஞ்சிச்சு என்ன செஞ்சான் ஒரு யகுதி அம்ருமுனு ஜிஹாஷ் அம்ருமுனு ஜிஹாஷ் என்ற யகுதி என்ன செஞ்சார் இந்த பத்து சகாபாக்களும் நபியும் உட்காருவாங்களே வீடு அதுக்கு மேல பெரிய ஒரு கல் வந்து வச்சிருந்த ரசோல்ல அப்படியே கூட்டிட்டு வந்து பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நபியுடைய தலையில் அந்த கல்லை போடுறது அப்படி ஏற்கனவே ஒரு துரோகம் நடந்துட்டு ரெண்டாவது துரோகம் நடக்க போகுது இப்ப சஹாபாக்களும் நபி அவர்களும் போய் உட்காரல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க எழும்புங்க அந்த இடத்துல இருக்கு ஏன்னா மேல கல் இருக்கு உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலிருந்து வெளியறங்கி இப்ப கேட்கிறாங்க ஏந்த துரோகத்தை செஞ்சீங்க இப்ப பனு நதீருக்கு விளங்கிட்டு நாங்க இந்த ரெண்டு துரோகத்தையும் ரசூலுல்லாஹ்க்கு செஞ்சிட்டோம் ரெண்டு துரோகத்தையும் என்ன செஞ்சிட்டோம் இது துரோகம் இல்ல இப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை வைக்கிறான் துரோகம் செய்தவர்களுக்கு என்ன தண்டனை அது யாராக இருக்கலாம் அல்லாஹ் சொல்றான் இப்ப பாருங்க குர்ஆன் அல்லாஹ் விளங்கு சப்ஹானல்லாஹி மா ஃபிஸ் سماவாติ வமா ஃபில் அர்ض وهوல் அல்லா சொல்றான் வானங்களில் இருக்கும் ஒன்றும் பூமியில் இருக்கும் ஒன்றும் அல்லாஹுவை துதித்துக் கொண்டே இருக்கிறது வானத்தில் இருக்கிற படைப்புகள் பூமியில் இருக்கிற படைப்புகள் எல்லாம் அல்லாஹ் என்ன செய்தார் தஸ்மில்லுடைய சூறா நான் சொன்ன ஏழு சூறா இருக்கு சுபஹான்

يسبح لله ننال قالت الله تسبيح تسبيح سبحان الله سبحان الملك القدوس سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسي وزينة عرشه ومداد كلماته الله يا نوان. وهو العزيز الحكيم அந்த அல்லாஹ் அசீஸ் கண்ணியத்தை கொடுக்குறவன் அவனை யாரும் மிகைக்க முடியாது ஹகீம் ஞானம் உள்ளவன் பல தஃசீர்ல பார்த்திருக்குறோம் அசீஸ் உன்னு கஃபூர் ஹகீம் அசீஸ் உன் கஃப்பார் அசீஸ் உன் மு குத்ததீர் கவிங் யுன் அசீஸ் அல்லாஹ் அலைங்க துவாக்களுங்க இந்த வார்த்தைகளை இதை சொல்லிட்டு அல்லா இப்ப சொல்றார் அந்த அல்லா எப்படிப்பட்டவன் தெரியுமா அந்த காபீர்களை வெளியாக்கினான் வேதக்காரர்கள் இருந்து வருண் யாரு காஃபிர் வேதக்காரர்கள் யகுதிகள் மின் தியாரிஹிம் தியார் தியார் அண்டா அரபுல பைத் தார் எல்லாம் வீட்டுக்கு தான் சொல்லுவாங்க பைத் என்றால் வீடு தான் தார் என்றால் வீடு அல்ல தார் என்றால் ஐம்பது வீடு சேர்ந்த அபார்ட்மெண்ட் அல்லது நூறு வீடுகள் சேர்ந்த வீட்டு திட்டத்துக்கு தான் தியார் பைத் வேற தியார் வேற தார் வேற மின் தியா அவர்களின் வீடுகளிலிருந்து வெளியாக்கினான் லி அவ்வலில் ஹஷர் மொகல் ஹஷர் என்ன ஹஷரன் என்ன மனுஷர் மைதானம் அபுணர் என்ன மஷ்ஷரண்டா மனுஷரண்டா முழு உலக மக்களும் ஒன்று சேருவதற்காக பாவிக்கிற வார்த்தை மஷ்ஷர்

ஹஷிர் என்றால் கருத்து ஒன்று சேருதல் இது முதல் ஹஷர் மதீனாவை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள் ஏன் ஹஷர் அல்லா சொன்ன முதல் ஹஷர் ஹஷு இரண்டாவது ஹஷரும் நடந்தது இது நதீர் மதீனாவை விட்டு வெளியாக்கப்பட்டார்கள் இது நடக்குது ஹிஜ்ரி நாலாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் இதே மாதம் இந்த ரபியுல் அவ்வல் பரையத்தின முழு உலகமும் சல்லல்லாஹு அலைவு செல்லம பத்தி பேசுற மாதம் வாழ்க்கை பூராக பேசணும் வாழ்க்கை பூராக நபியை பின்பற்றணும் அன்பு வைக்கும் மௌத்து வரைக்கும் சல்லல்லாஹு அலைவு செல்லமுடைய மஹப்பத்திலே வாழ்ந்து மௌத்தாயிரும் ரெண்டாவது ஹஷிர் ஹஸ்ரத் உமர்தி அல்லாஹ்வுடைய காலத்தில் உமர்தி அல்லாஹுவான் மதீனால் இருந்த யூதர்களையெல்லாம் அவர் ஆர்ட்ஸ் ஹைபர் பக்கம் நாடு கடத்தினார் அல்லாஹ் சொல்றான் லி அவ்வல் ஹாஷிர் முதல் நாடு கடத்தல் இது ரபியுல் அவ்வல் மாதம் நபி நபிசல்ல அல்லாஹ் அலையுவசல்லம் இதை கேள்விப்பட்டதோட மதீனாவில அப்துல்லா பின் அவர்களை தொழுகைக்கு பொறுப்பாக்கிட்டு சஹாபாக்களை கூட்டி நடந்து மைல் நபி அவங்க மட்டும் ஒட்டகத்துல வந்திருந்தாங்க சஹாபாக்கள் நடந்தே வந்துட்டாங்க நபி அவங்களை கண்டி உடனே கோட்டைக்குள்ள பூந்துட்டாங்க யாரும் வரல நபி சல்லாஹி வசல்லும் സഹാബാക്കലും ആറ് നാൾ കോട്ടയെ മുറ്റുകയറ്റ